டி20 வரலாற்றில் உலகின் நம்பர் 1 அதிக ஸ்கோர் மேட்ச். சற்று முன் ஆசிய கோப்பை தொடரின் முதல் போட்டியிலேயே பங்களாதேஷ் அணிக்கு எதிராக இந்திய அணி உலக சாதனை, குவியும் பாராட்டு மழை. அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான தொடர்கள் தற்போது நடந்து வந்தது. இந்த தொடருக்கு பிறகு இந்திய அணி ஆசிய கோப்பை தொடரில் பங்கேற்க இருந்தது. இந்த ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை, ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகளுடன் இந்திய அணி மோத இருக்கிறது. இந்த நிலையில்தான் அப்படியாக தொடங்க இருந்த ஆசிய கோப்பை தொடரின் முதல் போட்டியில் இப்போது பங்களாதேஷ் அணியை பாரபட்சம் பார்க்காமல் அடித்து துவம்சம் செய்திருக்கிறது இந்திய அணி. ஆமாங்க, ஏற்கனவே இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணி சூப்பராக விளையாடியிருந்தது. இந்த டெஸ்ட் தொடரில் இங்கிலாந்து அணி வெற்றி பெறுவதற்குத்தான், அதாவது இந்த தொடரை கைப்பற்றுவதற்குத்தான் அதிக வாய்ப்புகள் இருந்தது. அப்படி இருந்தும் கூட இந்திய அணி கடைசி நேரத்தில் சிறப்பாக விளையாடி இந்த டெஸ்ட் தொடரை சமன் செய்திருந்தது. அதற்கு பிறகு பயிற்சி போட்டிகளாக நடைபெற்ற ஒருநாள் போட்டிகளிலும் டி20 போட்டிகளிலும் இந்திய அணி விளையாடி வந்தது. அதுவும் சீனியர், ஜூனியர் என இந்திய அணி வீரர்கள் கலந்துதான் இந்த தொடரில் விளையாடி வந்தனர். அப்படியாக விளையாடிய இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் மற்றும் டி20 போட்டிகளிலும் இந்திய அணி சூப்பராக விளையாடி நிறைய வெற்றிகளை குவித்திருந்தது. அதே சமயம் இங்கிலாந்துக்கு எதிராக இந்திய அணி விளையாடி வந்தாலும் இப்போது ஆசிய கோப்பையும் தொடங்கிவிட்டது. மேலும் இந்த முறை ஆசிய கோப்பை தொடர் என்பது டி20 போட்டிகளாகத்தான் தொடங்க இருக்கிறது. அதனால் இந்த தொடரில் மற்றொரு இந்திய அணி விளையாடி வருகிறது. அதுவும் இங்கிலாந்துக்கு எதிரான பயிற்சி போட்டிகளில் ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்ற சீனியர் வீரர்களும் அதே போல ஆயுஷ் மாத்ரே, சூரியவன்சி போன்ற இளம் வீரர்களும் கலந்து விளையாடி வருகின்றனர். அதற்கு காரணம் இந்திய அணி இந்த ஆசிய கோப்பை தொடரை முடித்த கையோடு அடுத்ததாக ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஒருநாள் தொடர்களில் விளையாட இருக்கிறது. ஆகவே அதற்கு பயிற்சி பெறும் வகையில்தான் இந்திய சீனியர் வீரர்களான ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்றவர்கள் இந்த இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரில் விளையாடி வந்தனர். அதே சமயம் இப்போது ஆசிய கோப்பை தொடர் தொடங்கிவிட்டதால் இதற்கு தயாராகும் வகையில் இதற்கான பயிற்சி போட்டிகளில் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான மற்றொரு இந்திய அணி இந்த ஆசிய கோப்பை தொடரில் பங்கேற்று விளையாடி வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நடைபெற்ற போட்டி ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்திருந்தது இந்திய அணி. இதில் ஓப்பனிங் இறங்கிய சஞ்சு சாம்சனும் அபிஷேக் சர்மாவும் ஓரளவுக்கு சிறப்பான தொடக்கத்தை கொடுக்க, அதற்கு பிறகு களமிறங்கிய சூரியகுமார் யாதவ், சுப்மன் கில் இந்த இருவரும் மொத்த போட்டியையும் தலைகீழாக மாற்றிவிட்டனர். அதிலும் இதில் சுப்மன் கில்லின் அதிரடி என்பது தனித்துவமாக இருந்தது.
என்னதான் இந்த போட்டியில் சூரியகுமார் யாதவ் மற்றும் ரிங்கு சிங் உள்ளிட்டவர்கள் சிறப்பாக விளையாடியிருந்தாலும் மொத்தமாக பார்த்தால் இந்த போட்டியில் சுப்மன் கில்லின் அதிரடிதான் விஸ்வரூபமாக அமைந்திருந்தது. ஏனென்றால் இவர் எதிர்கொண்ட 39 பந்துகளில் 14 சிக்சர்கள், 11 பவுண்டரிகள் என அடித்து 139 ரன்கள் வரை எடுத்துவிட்டார். அந்தளவுக்கு அதிரடியில் மிரட்டியிருந்தார் சுப்மன் கில். இதனால் இந்திய அணி 20 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட் இழப்புக்கு 302 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. அதுவும் சர்வதேச அளவில் ஒரு டி20 போட்டிகளில் அதிகபட்சமாக அடிக்கப்பட்ட இலக்கு என்பதை இந்த ஒரு போட்டி மூலம் உறுதி செய்துள்ளது இந்திய அணி. இதற்கு முன்பு என்னதான் 344 ரன்கள், 314 ரன்கள் என ஜிம்பாப்வே, நேபாள் போன்ற அணிகள் எடுத்திருந்தாலும் அத்தகைய அணிகள் எதிர்கொண்ட எதிரணி என்பது பிரபலமில்லாத எதிரணிகளாகும். ஆகவே என்னதான் ஜிம்பாப்வே, நேபாள் போன்ற அணிகள் ஐசிசியால் அங்கீகரிக்கப்பட்ட போட்டிகளில் விளையாடி 300 ரன்களுக்கு மேல் டி20 போட்டிகளில் எடுத்திருந்தாலும் இது உண்மையான சாதனையாக பார்க்கப்படாது. ஏனென்றால் ஜிம்பாப்வே அணியும் நேபாள் அணியும் இதுபோன்ற சாதனைகளை படைக்கும் போது இவர்களுக்கு எதிரே விளையாடிய அணிகள் என்றால் கேம்பியா மற்றும் மங்கோலியா போன்ற சிறு சிறு அணிகளுக்கு எதிராகத்தான் ஜிம்பாப்வே, நேபாள் போன்ற அணிகள் இத்தகைய சாதனைகளை படைத்திருக்கிறது. ஆனால் இப்போதோ இந்திய அணி இந்த 302 ரன்களை பங்களாதேஷ் அணிக்கு எதிராக எடுத்திருக்கிறது. ஆக நியாயமாக பார்த்தால் சர்வதேச டி20 போட்டிகளில் ஒரு அணி எடுத்த அதிகபட்ச ஸ்கோர் என்று எடுத்துக்கொண்டால் இந்திய அணி எடுத்த இந்த ஒரு 302 ரன்களைத்தான் நம்பர் 1 உலக சாதனையாக பார்க்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு சவாலாக இருக்கக்கூடிய அணிகளில் கண்டிப்பாக பங்களாதேஷ் அணியும் ஒரு முக்கிய அங்கமாக இருக்கப் போகிறது. அவ்வளவு ஏன், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகள் கூட இந்த முறை இந்திய அணிக்கு எதிராக கடும் சவால்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம் இந்த ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணியை தவிர்த்து பார்த்தால் வேறு எந்த ஒரு அணியும் மிகப்பெரிய வலுவான அணியாக கருதப்படவில்லை. ஏனென்றால் இந்த ஆசிய கோப்பை தொடரில் பங்கேற்கும் பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் போன்ற முக்கியமான வீரர்கள் இல்லாமல்தான் இந்த தொடரில் பாகிஸ்தான் அணி களமிறங்குகிறது. ஆக இந்த தொடர் எப்படி இருக்கப் போகிறது என்று கேட்டால் இந்திய அணியை தவிர்த்து பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகளுக்கு இடையே கடுமையான போட்டி நிலவப் போகிறது. இப்படி கடுமையான போட்டி நிலவும் போது பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகள் கூட தொடர்ச்சியாக ஒரு சில வெற்றிகளை பெற்று சிறந்த ஃபார்முக்கு வந்துவிட முடியும். அப்படி வந்த கையோடு இறுதிப் போட்டியில் இந்திய அணியோடு மோத நேர்ந்தால் அது இந்திய அணிக்கும் கடும் சவாலான போட்டியாக மாறிவிடும். ஆக இதற்கு முன்பெல்லாம் ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணிக்கு ஒரே ஒரு சவாலான அணி என்றால் அது பாகிஸ்தான் அணி மட்டும்தான். பாகிஸ்தான் அணியை தவிர்த்து மற்ற அணிகளோடு இந்திய அணி மோதும்போது இதற்கு முன்பெல்லாம் இந்திய அணிதான் வெற்றி பெறும் என்று 99% உறுதியாக சொல்லிவிடலாம். ஆனால் இந்த முறை பாகிஸ்தானே டம்மியாக மாறியதால் இது மற்ற அணிகளுக்கு பாசிட்டிவான இம்பேக்டை கொடுக்கும். அப்படி பாசிட்டிவான இம்பேக்டை வைத்துக்கொண்டு ஆப்கானிஸ்தான், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் போன்ற அணிகள் ஆசிய கோப்பையின் இறுதிப் போட்டியில் இந்திய அணிக்கு சவாலாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தற்போது ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி தேர்வில் முக்கியமான அப்டேட்டுகளும் வெளியாகி இருக்கிறது. அது என்னன்னா, சஞ்சு சாம்சன், ரிங்கு சிங் உள்ளிட்ட வீரர்கள் இந்த தொடரில் இடம்பெறுவார்கள் என்று கூறப்பட்டு வந்தது. ஆனால் இப்போது வந்த உறுதியான தகவலின்படி இவர்களுக்கு பதிலாக யாஸ்வி ஜெய்ஸ்வால், துருவ் ஜூரல் உள்ளிட்ட இந்த இருவரும் தேர்வாகி இருப்பது இப்போது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. அதற்கு காரணம், சஞ்சு சாம்சனை பொறுத்தவரையிலும் ரிங்கு சிங்கை பொறுத்தவரையிலும் நடந்து முடிந்த IPL தொடரில் சரியான ஃபார்மில் விளையாடவில்லை. நிறைய போட்டிகளில் சொதப்பியிருந்தனர். அது மட்டுமில்லாமல் இந்த IPL தொடருக்கு பிறகு நடந்த உள்ளூர் போட்டிகளிலும் இவர்கள் பெரிதாக சோபிக்கவில்லை. ஆகவே இவர்களை எடுத்து ரிஸ்க் எடுப்பதற்கு பதிலாக தற்போது ஓரளவுக்கு சிறப்பாக விளையாடி வரும் யாஸ்வி ஜெய்ஸ்வால் மற்றும் துருவ் ஜூரலை ஆசிய கோப்பை தொடரில் விளையாட வைக்கலாம் என்று இந்திய அணி முடிவு செய்துள்ளது. அதே சமயம் இந்த ஆசிய கோப்பை தொடரில் சர்ப்ரைஸாக ஹார்திக் பாண்டியாவை இந்திய அணியின் கேப்டனாக நியமிக்க இருக்கிறதாம் BCCI. ஏற்கனவே T20 போட்டிகளில் இந்திய அணிக்கு நிரந்தர கேப்டனாக சூரியகுமார் யாதவ் தான் இருக்கப் போகிறார் என்று ஏற்கனவே கூறப்பட்டு வந்தது. அதற்கு தகுந்தது போல சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய T20 அணி தொடர்ச்சியான வெற்றிகளையும் குவித்து வந்தது. என்னதான் ஒருநாள் போட்டிகளில் சூரியகுமார் யாதவ் தொடர்ந்து சொதப்பி வந்தாலும் T20 போட்டிகளை பொறுத்தவரையில் சிறப்பாக விளையாடுவதோடு மட்டுமல்லாமல் சிறப்பான கேப்டன்சியையும் செய்து வந்தார். இப்படி இருக்கும்போது திடீரென ஹார்திக் பாண்டியாவை எதற்காக T20 கேப்டனாக மாற்ற வேண்டும் என்ற கேள்விகளும் எழுந்தது. இதற்கு காரணம், சூரியகுமார் யாதவால் இந்த ஆசிய கோப்பை தொடரில் முழு தொடர்களிலும் முழு போட்டிகளிலும் விளையாட முடியுமா என்ற சந்தேகம் இருக்கிறது. அதாவது இவர் 100% இன்னும் ஃபிட்டாகவில்லை என்றும் இவருக்கு சில சிறு சிறு உடல்நல பிரச்சனைகள் இருப்பதாகவும், ஆனால் அது விளையாட்டை பாதிக்கப் போவதில்லை என்றும் கூறப்படுகிறது. அதே சமயம் இவருக்கு அவ்வப்போது போட்டியின் இடையே ஓய்வு தேவைப்பட்டாலும் படலாம் என்ற ஒரே காரணத்தால் இந்த T20 தொடரில் ஹார்திக் பாண்டியாவை கேப்டனாக நியமிக்க BCCI முடிவு செய்துள்ளது. அப்படி பார்த்தால் ஹார்திக் பாண்டியாவை இந்த ஆசிய கோப்பை தொடரில் கேப்டனாக நியமிப்பதை பற்றியும், அதேபோல சஞ்சு சாம்சன், ரிங்கு சிங் இந்த இருவருக்கு பதிலாக யாஸ்வி ஜெய்ஸ்வால், துருவ் ஜூரல் போன்றவர்களை ஆசிய கோப்பை தொடரில் விளையாட வைப்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
அதே போல் இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான முதல் பயிற்சி ஆட்டத்திலேயே பங்களாதேஷ் அணியை அடித்து துவம்சம் செய்த இந்திய அணியின் இந்த ஒரு உலக சாதனை ஆட்டத்தை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.